ஆதியாகமத்தின் புஸ்தகம் 31 33 34 வாசி.
யாக்கோபின் கூடாரத்திலும் லேயாளின் கூடாரத்திலும் இரண்டு வேலையாட்களின் கூடாரத்திலும் பிரவேசித்து பார்த்து ஒன்றும் கண்டுபிடிக்கவில்லை.
ம் ம்
பின்பு லேயாளின் கூடாரத்தை விட்டு ராகேலின் கூடாரத்துக்கு போனான். ராகேல் அந்த சொரூபங்களை எடுத்து ஒட்டகத்தின் சேணத்தின் கீழே வைத்து அதன் மேல் உட்கார்ந்திருந்தாள். லாபான் கூடாரத்துக்குள் எங்கும் தடவி பார்த்தும் அவைகளை கண்டுபிடிக்கவில்லை.
ரெண்டு பேரும் அப்பா வீட்டிலேருந்து புறப்பட்டது உண்மைதான். ரெண்டு பேருமே யாக்கோபுடைய பேச்சை கேட்டு டெடிகேஷனோடு கூட வந்தது உண்மைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வரும்பொழுது லேயாளுக்கும் ராகேலுக்கும் என்ன முதலாவது வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, ராகேல் தன் தகப்பன் வீட்டு சொரூபங்களை திருடி கொண்டு வந்து விட்டாள். இது எதோடைய அடையாளம்னா, இன்னும் பழைய பாவங்கள் கூடாரத்துக்குள் இருக்கிறதுன்னு அர்த்தம். விட்டு விட்டு வந்த பாவங்கள், விட்டு விட்டு வந்ததான காரியங்கள், சடங்காச்சாரங்கள், கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். ஒன்ஸ் நம்ம விட்டுட்டு வந்துட்டோம்னா விட்டுட்டு வந்தது தான். அதிலிருந்து எது ஒன்றும் நம்ம கூடாரத்துக்குள் இருக்கக்கூடாது. இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளே வந்துடுறாங்க, ஆண்டவருக்குள்ளே வந்தாச்சு, வைராக்கியமாக ரட்சிக்கப்பட்டோம், ஞானசானம் எடுத்தோம், எல்லாம் இருக்கு. ஆனால் இன்னும் பழைய சடங்காச்சாரங்கள், அவர்களுக்குள்ளே காணப்பட்டதான காரியங்கள் இன்னும் அப்படியே இங்கே இருக்குது. நான் சொல்கிறது தமிழ் கல்ச்சரை அல்ல, கல்ச்சரை பற்றி பேசலை. நாம் இப்போ தமிழ் கல்ச்சர்லேருந்து ஜூயிஷ் கல்ச்சருக்கு வந்துட்டோம்னு சொல்லலை. நம்ம கல்ச்சர் நம்ம கல்ச்சர் தான். ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய வழிபாடுகள், நாம் தேவனை அறிந்து கொண்டோம். எது உண்மையான தேவன், யார் உண்மையான தேவன், எது உண்மையான வழிமுறை என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இப்போ அந்த சடங்காச்சாரங்கள் இங்கே வந்துருச்சு, முலாம் பூசியாச்சு, அதுக்கு வேற ஒன்று கொண்டாந்தாச்சு, இங்கே வேற ஒரு பேரை வச்சுக்கிட்டு அந்த சொரூபத்தை மூடி வச்சுக்கிட்டாச்சு. அதெல்லாம் வச்சுக்கிட்டதுனால இப்போ இன்னைக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, பார்க்கறதுக்கு கூடாரத்தில் ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்கு. லாபான் வந்து தேடியும் காணவில்லை, கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் டீப்பாக தேடினீங்கன்னா எல்லாத்தையும் மேலே போட்டு உக்காந்துருக்குறாங்க ஒரு குரூப்பு. இன்னைக்கு சபைக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நிறைய பிசாசினுடைய சொரூபங்களை மூடி உட்காந்துருக்கிற ஒரு கூட்டம் இருக்கு. பார்த்தா தெரியாது, அப்படியே உட்காந்துருக்கோம். பணப்பெருமையை போட்டு உட்காந்துருக்கோம், அப்படியே படிப்பு பெருமையை போட்டு உட்காந்துருக்கோம். எப்போ நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமோ, இங்கே வந்த பிறகு இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்ட பிறகு நமக்கு ஆண்டவர் எல்லாத்துலேயும் புதுசாக சொல்லி கொடுத்துருக்கிறார். எல்லாம் அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த சடங்காச்சாரங்கள் அத்தனையும் முடிஞ்சு போச்சு. இந்த நம்பர்லலாம் ஒன்றுமே கிடையாது. அது உலகத்தான் பார்க்கறது, நம்பர் பார்க்கறது, நாள் பார்க்கறது, டைம் பார்க்கறது. இது எல்லா சொரூபத்தையும் மூடிக்கிட்டு விசுவாசி வந்து உட்காந்துருக்கு, கூடாரத்துக்குள்ளே உட்காந்துருக்கு. இப்படிப்பட்ட விசுவாசிகள் பாருங்க, கடைசி வரைக்கும் போய் சேராது. அதனால வந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில முடிவுக்கே வராது. நிறைய பேர் இன்னைக்கு கடைசி காலத்தில் சபைக்குள்ள உட்காந்து இருக்கிறாங்க. நல்லா பைபிள் வாசிக்கிறது, ஒழுங்கா நீ பைபிளை விசுவாசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்குள் இந்த நாள், கிழமை, நல்ல நேரம் எதுவுமே கிடையாது. தேவன் உண்டாக்கின 7 நாளும் நல்ல நாள் தான்.
தேவன் கொடுத்த 365 நாளும் நல்ல நாள் தான். தேவன் உண்டாக்கின 24 மணி நேரமும் நல்ல நேரம் தான். இதுல என்ன நல்ல நேரம் இருக்கு, கெட்ட நேரம் இருக்குது, நாள் கிழமை ஒன்றும் கிடையாது. புறஜாதியாருடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள்னு எரேமியா 10 ஆண்டவர் சொல்றார் 2வது வசனத்துல. நமக்கு எப்ப எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமோ அதுக்கப்புறம் எதையும் அங்கிருந்து தூக்கிட்டு இங்கே வரக்கூடாது. அங்கிருந்து புறஜாதியாருடைய வழிபாடுகள் விருதாவாக இருக்கிறது, அதை கற்றுக்கொள்ளாதிருங்கள்னு சொல்லி எரேமியா 10:1-2 ஆண்டவர் சொல்றாரு. You must be very careful. எதையும் உள்ள கொண்டு வரக்கூடாது. சடங்காச்சாரங்கள் எதுவும் கிடையாது, இங்க எதுவும் கிடையாது. சபை என்பது தேவன் உருவாக்கின அற்புதமான காரியம். சபையை பத்தி பைபிள் சொல்லுது, இது ரகசியமாய் கர்த்தர் வச்சிருந்தாராம். சபை என்பது ரகசியமாய் வைக்கப்பட்டதான 4000 வருஷம் இப்படி ஒரு கான்செப்டே கர்த்தர் மறைச்சு வச்சு நம்ம கையில கொடுத்து வச்சிருக்கிறாரு. தேவனுடைய மனவாட்டி, யோசித்து பாருங்க எப்பேற்பட்டதான காரியம். அந்த தேவனுடைய மனவாட்டியை அலங்காரம் பண்றதுக்கு உங்களுக்கு யாருக்கு சொன்னது? சுத்திகரிப்பு பண்றதுக்கு மட்டும்தான் நமக்கு வேலை. அலங்காரம் கர்த்தர் பண்ணுவாரு. இன்னைக்கு நம்ம சுத்திகரிப்பு பண்றதுக்கு தான் சபையை வச்சிருக்கிறோம். எஸ்தர் மணவாட்டியை கொண்டு போய் ஏகாவின் கையில எதுக்கு ஒப்படைச்சாங்க? ராஜாவுக்கு ஏற்ற மாதிரி சுத்திகரிப்பு பண்ணி கொண்டு போய் கொடுங்க. வெள்ளை போலத்தினாலும் சுகந்த வர்க்கத்தினாலும் சுத்திகரிப்பு பண்ணி கொடுங்க. அவள் ராஜாவுக்கு ஏற்ற மாதிரி மாறி அலங்காரம் பண்ணிட்டு போவா. இன்னைக்கு சபை புறஜாதியோட மார்க்கத்துல மூழ்கிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமா இதை இப்படி ஆரம்பிச்சு இப்ப என்ன வந்துருச்சு தெரியுமா? இப்ப யாரும் ஒட்டகத்தின் சேனையை போட்டு மூடிலாம் உட்காரல, வெளியரங்கமாயிட்டான். சபைக்குள்ள புறஜாதியருடைய காரியங்கள் அத்தனை வெளியரங்கமாயிருச்சு. கடைசியில் இப்ப சாத்தான் வழிபாடு வரைக்கும் உள்ள வந்துருச்சு. இந்த மாதிரி ஆரம்பிச்சு ஒன்னொன்னா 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 சபைக்குள்ள வந்து இன்னைக்கு சபை எப்படி மாறிடுச்சு. பவுல் எழுதுறாரு, நீங்கள் தேவனுடைய பந்தியிலும் இருக்கிறீர்கள், பிசாசின் போஜன பந்தியிலும் இருக்கிறீர்கள். ரெண்டு நினைவுகளில் குந்தி குந்தி சபை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சபைக்குள்ள கர்த்தர் தெய்வமானால் கர்த்தர் இடத்துல வாங்க, பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். இப்படித்தான் சபை இருக்கணும்னு பைபிள் சொல்லியிருக்கு. அப்படித்தான் சபை இருக்கணும். சபையை மாடிஃபை பண்ணவோ நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது. சபையை பத்திரமாய் பாதுகாக்கிற அதிகாரம் தான் கர்த்தர் நம்ம கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். இன்னைக்கு சபை கரப்டட் முழுக்க முழுக்க. அதனால தான் ராகேல் போன்ற சபைகள் வழியிலேயே மடிந்து போகுது, வழியிலே காணாம போகுது. எல்லாம் சபைக்குள்ள வந்து இன்னைக்கு சபை எப்படி ஆயிருச்சு? ராகேலை போல கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, ஆனால் செத்து போகுது, உள்ளே போகாது. நிறைய சபைகள் உள்ளே போக போறதில்லை. ஆண்டவர்கிட்ட வந்து ஓடி வந்து கேட்பாங்க, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால அதை செய்தோம் அல்லவா, இதை செய்தோம் அல்லவா. கர்த்தர் சொல்ற வார்த்தை என்ன? உங்களை அறியேன். ஏன்னா இதெல்லாம் வழியில செத்து போற சபை. ஒரு சில சபைகள் இருக்கிறது, எப்படி தொடங்குச்சோ அதே வைராக்கியம், அதே பரிசுத்தம், அதே தேவனுக்கு ஏற்றதான உண்மை, பரிசுத்தம், எல்லா விசுவாசம் எல்லாம் இருக்கே. இந்த சபைகள் தான் முடிவு பரியந்தம் போய் சேரும். இந்த சபைகள் தான் கர்த்தரிடத்துல போய் சேரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கொள்ளுங்க.